அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ் அணியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அதிமுகவோடு இணைவதா அல்லது தனித்து பயணிப்பதா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக ஓபிஎஸ் என இருவரும் சேர்த்தே தோல்வியை தழுவினார்கள். அதிமுகவிற்கு மிகப்பெரிய இழப்பாக இது பார்க்கப்படுகிறது. அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் கீழ் செயல்பட்டு வந்தாலும் கூட ஓபிஎஸ் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை தொடர்ந்து நடத்தி வருகிறார். இது மட்டும் அல்லாமல் சசிகலா தனது ஆதரவு வட்டங்களையும் அதிமுகவில் உருவாக்கி அவர்களும் தனித்து செயல்பட்டு வருகிறார்கள். இவ்வாறு நான்கு அணிகளாக பிரிந்து கிடப்பது எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக அமைந்துவிட்டதால் அதிமுக அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியது என்று கூறப்பட்டு வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்று பலரால் சொல்லப்பட்டு வந்தாலும் கூட அதிமுக ஒருங்கிணைக்கப்படவில்லை. ஓபிஎஸ் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தையே பெற்றார். அதன் பின்பு அதிமுக ஒருங்கிணைப்பதற்கு தான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று கூறியிருந்தார். மேலும் நாம் ஒவ்வொருவராக தனித்து செயல்படுவதால் தான் அதிமுக தோல்வியை தழுவியது. ஒரு குச்சியை ஒடித்து விடலாம், பல குச்சி ஒன்றாக இருந்தால் ஒடிக்க முடியாது என்றும் கூறியிருந்தார். இதன் பின்பு கே பி முனுசாமியை வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அதிமுகவை சேராதவர், அவருக்கும் அதிமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பதிலளிக்க வைத்திருந்தார். இதேபோன்று சசிகலாவையும் அதிமுகவிலிருந்து விலக்கிவிட்டோம், அது முடிந்து போன கதை என்று கூறினார். தற்பொழுது ஓபிஎஸ் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். ஓபிஎஸ் அணியில் செயல்பட்டு வந்த ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி, கு.ப.கிருஷ்ணன் போன்றோர்களும் ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி அதிமுகவை ஒருங்கிணைக்க முயற்சி செய்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் வரும் இருபதாம் தேதி சென்னையில் ஓபிஎஸ் அணியின் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஓபிஎஸ் அணியின் அதிமுக தொண்டர் மீட்பு கழகத்தினுடைய செயல்பாடுகள் என்ன, அவர்கள் இதே நிலையில் தொடர்ந்து தனித்து பயணிக்கலாமா அல்லது அதிமுகவோடு இணைந்து விடலாமா என்று விவாதிக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ் அணியில் இருந்தவர்கள் ஒரு சிலரே வைத்தியலிங்கம், கு.ப.கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், வெல்லமண்டி நடராஜன், பெங்களூர் புகழேந்தி, மனோச் பாண்டியன். இதில் கு.ப.கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி போன்றோர்கள் ஓபிஎஸ் அணியிலிருந்து நாங்கள் விலகிவிட்டோம் என்று அவர்களாகவே கூறிவிட்டார்கள். தற்பொழுது ஓபிஎஸ் அணியில் வைத்தியலிங்கம் மட்டுமே இருக்கின்றார். மற்ற எவரும் ஓபிஎஸ் அணியில் இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஓபிஎஸ் தனது தலைமையின் கீழ் செயல்பட்டு வரும் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டத்தை கூட்டியுள்ளார். அதில் என்ன முடிவுகள் எடுக்கப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.